நம்ம நரேந்திர Modi அவர்கள் திடீர்னு யாருக்குமே தெரியாம நடத்தின மிகப்பெரிய ரகசியமான ஒரு பேச்சு வார்த்தை. ஸோ இதை பத்தி திடீர்னு தற்போது கேள்விப்பட்ட அமெரிக்க அதிபர் Trump உடனடியாக நம்ம நரேந்திர Modi அவருக்கு Phone போட்டிருக்காரு. அதுவும் ஒரு வாட்டி கிடையாது, இரண்டு வாட்டி கிடையாது, பத்து வாட்டி Phone போட்டு ஒரே ஒரு முறை நரேந்திர Modi அவர்கிட்ட பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பிலையும் நரேந்திர Modi அவர்கிட்ட கதறி இருக்காரு, அழுதுருக்காரு அமெரிக்க அதிபர் Trump. ஸோ அப்படி நம்ம நரேந்திர Modi அவர்கள் திடீர்னு உலக அளவுல அவர் என்ன ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு, எதுக்காக இதை கேட்டு அமெரிக்க அதிபர் Trump அவர் கதறி மிரள ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு கேட்டா, இதை கேட்கிறப்ப நம்ம எல்லாருக்குமே மிகப்பெரிய அதிசயத்தையும் ஆச்சரியத்தையும் ஏற்படுத்துற மாதிரியான சம்பவம் தான் ரகசியமா தற்போது நம்ம இந்தியாக்குள்ள நரேந்திர Modi அவர்கள் திட்டமிட்டுக்கிட்டு இருந்திருக்காரு. ஸோ அது எல்லாமே என்னென்ன அப்படின்னு டீட்டெயிலாக இந்த வீடியோவில் இப்போ பார்த்துடலாம். வீடியோவுக்கு ஒரு லைக் மட்டும் கொடுத்துருங்க. ஸோ உலக அளவில் தற்போது மிகப்பெரிய அளவில் எல்லா நாடுகளுமே பேசக்கூடிய முக்கியமான விஷயம் டாபிக் என்ன அப்படின்னு கேட்டா, நம்ம இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் தற்போது நடந்துகிட்டு இருக்க அந்த வர்த்தக சண்டை, அந்த வர்த்தக போரை பத்தி தான் உலக அளவில் இருக்கிற மிகப்பெரிய வல்லரசு நாடுகள் எல்லாருமே நம்ம இந்தியா அமெரிக்கா இவங்களுடைய டாபிக் இல்லாம மற்ற நாடு கிட்ட பேச்சுவார்த்தை நடத்த முடியாத நிலைமைக்கு தான் நம்ம இந்தியா தற்போது அமெரிக்காவை தள்ளியிருக்காங்க. இப்படி இருக்க அமெரிக்க அதிபர் Trump, நான் இந்தியா கிட்ட எப்பயுமே நல்ல நட்புறவை தான் எதிர்பார்க்கிறேன், நரேந்திர Modi அவர்கள் என்னுடைய உயிர் நண்பன் அப்படின்னு Trump அவர் நேரடியாக நம்ம நரேந்திர Modi அவர்கிட்ட சொன்னாலும், அமெரிக்க அதிபர் Trump ஐரோப்பிய நாடுகள் அவங்க கூட ரகசியமான பேச்சுவார்த்தை நடத்தி கூட்டு மாதிரியான செயலில் ஈடுபட்டு நம்ம இந்தியாவுக்கு எதிராக நூறு சதவீதம் ஐரோப்பிய நாடுகளுக்கு எதிராக வரிய போடுற அந்த திட்டத்துல அமெரிக்க அதிபர் Trump ஈடுபட்டிருந்தாரு. இப்படி இருக்க அந்த திட்டமுமே கூட அவருக்கு தோல்வியில தான் போய் முடிவடைஞ்சது. ஐரோப்பிய நாடுகள் எல்லாருமே, தலைவர்கள் எல்லாருமே அமெரிக்க அதிபர் Trump அவர் பின்னாடி போனாலோ அவரை நம்பினாலோ நிச்சயமா நமக்கு நல்லது கிடையாது, நம்மளுடைய நாட்டுக்கு இந்தியா கூட நல்லுறவு மேம்படுத்துறது தான் நம்ம இந்தியாவுக்கு நல்லது அப்படின்னு நேரடியாக சமீபத்தில் டெல்லிக்கே வந்து ஐரோப்பிய நாடுகள் தலைவர்கள் எல்லாருமே Trump இந்த மாதிரி அவர் எங்ககிட்ட சொல்லியிருக்காரு அப்படின்னு அந்த விஷயத்தை நம்ம நரேந்திர Modi அவர்கிட்ட சொன்னது மட்டும் இல்லாம, நாங்க இந்தியா கூட தொடர்ந்து நல்லுறவை மேம்படுத்த விருப்பப்படுறோம் அப்படின்னு நம்ம இந்தியா கூட நெருக்கம் காட்டிட்டு போனாங்க ஐரோப்பிய நாடை சம்பந்தப்பட்ட நிறைய தலைவர்கள். இப்படி இருக்க இதுவும் பார்த்தீங்கன்னா Trump அவருக்கு தொடர்ந்து அடி மேல அடி விழுந்துகிட்டு இருக்கிறப்ப வேற வழியே இல்லை, நம்ம இந்தியா கூட நெருக்கமான இணக்கமான உறவோட போற நிலைமைக்கு தான் Trump அவர் தள்ளப்பட்டிருந்தாரு. ஆனா இப்ப நம்ம நரேந்திர Modi அவர்கள் நடத்தியிருக்க ஒரு முக்கியமான ரகசியமான பேச்சுவார்த்தை Trump அவரை தற்போது மேலும் மேலும் மிகப்பெரிய அளவுல கலக்கம் அடைய வச்சிருக்கு. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நம்ம india russia இந்த இரண்டு நாடுகிட்டையுமே இதுக்கு முன்னாடி இருந்ததை விட மிகப்பெரிய அளவில் நெருக்கம் காட்டினது இதுவே Trump அவருக்கு மிகப்பெரிய அளவில் கலக்கத்தை கொடுத்திருந்துச்சு. ஸோ இப்போ அந்த லிஸ்ட்ல புதுசா பத்து நாடுகளை நம்ம நரேந்திர Modi அவர்கள் இணைச்சிருக்காரு. அதாவது அந்த புதிய பத்து நாடுகளுக்கும் இதுக்கு முன்னாடி நம்ம இந்தியா பெருசா வணிகம் பண்ணதில்லை. ஆனா இனிமேல் தீவிரமா வணிகம் செய்யறதுக்காக, அதாவது அமெரிக்காவை தவிர்த்து புதுசா பத்து நாடுகள் ஷார்ட் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த பத்து நாடுகள்கிட்டயுமே நம்ம இந்தியா இங்க தயாரிக்கிற பொருட்கள், வேளாண் பொருட்கள், விவசாய பொருட்கள், முக்கியமா அமெரிக்காவுக்கு அனுப்பப்பட்டிருந்த மிகப்பெரிய அளவுல துணி, ஆடைகள் இது எல்லாமே அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அளவுல நம்ம இந்தியா எக்ஸ்போர்ட் பண்ணாங்க. முக்கியமா திருப்பூர் அந்த டிஸ்ட்ரிக்டே அமெரிக்காவுக்கு அனுப்பக்கூடிய அந்த ஜவுளி, இப்படி ஆடையை நம்பி திருப்பூர் மிகப்பெரிய அளவுல நம்பி இருந்தாங்க. ஆனா இப்ப அமெரிக்காவுக்கு இடையே ஏற்பட்டிருக்க அந்த பிரச்சனையால தொடர்ந்து திருப்பூர்ல ஆடை உற்பத்தி மிகப்பெரிய அளவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாதிக்கப்பட்டுக்கிட்டு தான் வருது. ஸோ இதை சரி பண்றதுக்காக இந்த பத்து நாடுகள் கிட்ட நரேந்திர மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா கடந்த சில நாட்களாக ரகசியமான பேச்சுவார்த்தையை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதாவது அவங்க நாட்டு கரன்சியை கொடுத்து நம்ம நாட்டு கரன்சியை அவங்க கிட்ட திரும்ப கொடுத்து, அதாவது டாலர்களை பயன்படுத்தாம இந்த பத்து நாடுகள் இவங்க கிட்ட தீவிரமான வணிகம் செய்யற மாதிரியான முடிவை தற்போது நரேந்திர மோடி அவர்கள் எடுத்திருக்காரு. ஸோ இந்த பத்து நாடுகள் லிஸ்ட்ல யார் யார் வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, பக்கத்துல இருக்கிற ஸ்ரீலங்கா, பிரேசில், பிலிப்பைன்ஸ், அர்ஜென்டினா, இன்னும் சில நாடுகள் இந்த முக்கியமான லிஸ்ட்டுக்கு உள்ள வருது. ஸோ அந்த நாடு எல்லார்கிட்டையுமே தீவிரமான வணிகம் செய்யறதுக்கான பேச்சுவார்த்தையில தற்போது நரேந்திர மோடி அவர்கள் ஈடுபட்டிருக்காரு. அதாவது கடந்த சில நாட்களாகவே இந்த பேச்சுவார்த்தையில ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாலும் இன்னைக்கு பேச்சுவார்த்தையில உறுதியாக நம்ம இந்திய தரப்புல இருந்து ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற தகவல்கள் அதிகாரப்பூர்வமா தற்போது வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ ட்ரம்ப் அவர்கள் நம்ம இந்தியா எப்ப ட்ரம்ப் அவரை பேச்சுவார்த்தைக்கு அழைப்பாங்க அழைப்பாங்கன்னு அந்த பக்கம் ட்ரம்ப் பார்த்தீங்கன்னா அவர் காத்துக்கிட்டு இருக்காரு. ஆனா இன்னும் நம்ம இந்தியா நேரடியாக ட்ரம்ப் அவர்கிட்ட நரேந்திர மோடி அவர்கள் நேரடியாக பேசல, இன்டைரக்டாகவும் அதே போல சோசியல் மீடியா மூலியமாக தான் நரேந்திர மோடி அவர்கள் இதுவரைக்கும் ட்ரம்ப் அவர்கிட்ட பேசியிருக்காரு. ஆனா நேரடியான பேச்சுவார்த்தை ட்ரம்ப் அவர்கிட்ட நடத்தாம இருந்துகிட்டு இருக்க இதே நேரத்துல தற்போது நரேந்திர மோடி அவர்கள் இந்த முக்கியமான பத்து நாடுகளை ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அவங்க கிட்ட தொடர்ந்து தடையில்லாத வர்த்தகம் செய்யறதுக்கான பேச்சுவார்த்தையில நரேந்திர மோடி அவர்கள் ஈடுபட்டிருக்காரு அப்படின்னு ட்ரம்ப் அவருக்கு தெரிஞ்சதுமே மிகப்பெரிய இடியே பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் அவர் தலையில விழுந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. ஏன்னா இந்த விஷயம் மட்டும் நடந்துச்சுன்னா அமெரிக்கா மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படுவாங்க. ஆனா நம்ம இந்தியா துளி கூட பாதிக்கப்படாது. ஏன்னா நம்ம இந்திய பொருட்கள் எல்லாத்துக்குமே வரி விதிச்சு வேண்டாம் அப்படின்னு சொன்னவர் தான் ட்ரம்ப். ஆனா அதுக்கு நேர்மாறா நம்ம இந்தியாவில் உற்பத்தி ஆகக்கூடிய பொருள் எல்லாத்தையுமே அமெரிக்காவுக்கு அனுப்ப வேண்டிய முக்கியமான பொருட்கள் நிறைய இருக்கு. அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே விற்கிறதுக்கு வேற சந்தையை தற்போது நிரந்தரமா மோடி அவர்கள் தேடுறாரு அப்படிங்கிறத ட்ரம்ப் அவர் புரிஞ்சுக்கிட்டாரு. இதனால இந்த விஷயத்தை உடனடியாக மொழியிலே கிள்ளி எறியணும். அப்படி இல்லைன்னா அமெரிக்கா உடனான வர்த்தகத்தை கம்ப்ளீட்டா நம்ம இந்தியா துண்டிச்சுக்கிட்டு அண்டை நாட்டுக்கும் முக்கியமா இந்த லிஸ்ட்ல வர பத்து நாடுக்கு நம்ம இந்தியா ஏற்றுமதி செஞ்சாலே போதும், அமெரிக்காவை எந்த காலத்திலுமே நம்ப வேண்டிய நிலைமை நம்ம இந்தியாவுக்கு ஏற்படாது. இதன் மூலியமா நம்ம இந்தியா தப்பிச்சுக்குவாங்க, ஆனா வசமா அமெரிக்கா மாட்டிக்குவாங்க. இப்பவே அமெரிக்க மக்கள் எல்லாருமே இந்திய பொருட்கள் அங்க இறக்குமதி பண்ணாததால வரி அதிகமாக கட்டி இறக்குமதி பண்றாங்க. அதே போல இந்திய பொருட்கள் இல்லாம வேற பொருட்கள் வேண்டாம், எங்களுக்கு திருப்தியாக இல்லை அப்படின்னு அமெரிக்க மக்கள் எல்லாருமே Trump அவருக்கு எதிராக குரலை உயர்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதனால இந்த விஷயத்தை சரி செய்யலாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்க Trump அவருக்கு அவர் நினைச்சா கூட சரி செய்ய முடியாத நிலைமையை தற்போது நம்ம நரேந்திர Modi அவர்கள் உருவாக்க ஆரம்பிச்சிருக்காரு. இதனால கதற ஆரம்பிச்ச Trump பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இரண்டு நாட்கள்லயே, கடந்த இரண்டு நாட்கள்லயே பத்துக்கும் அதிகமான முறை நம்ம நரேந்திர Modi அவருக்கு Phone போட்டு பேச முயற்சி பண்ணியிருக்காரு. ஆனாலுமே நரேந்திர Modi அவர்கிட்ட டைரக்டா ஃபோன் பண்ணி பேச முடியல. ஆனாலுமே Trump அவருடைய தரப்பு கதறி இருக்காங்க, நம்ம இந்தியா கிட்ட கெஞ்சிருக்காங்க. அதாவது மீண்டும் பேச்சுவார்த்தைக்கு வாங்க, மீண்டும் பழைய சுமூகமான நிலைமைக்கு இரண்டு நாட்டுக்கும் இடையே அந்த பழைய நிலைமை தொடரணும் அப்படின்னு தற்போது சாதாரணமா பேசி பார்த்தாங்க, கெஞ்சி பார்த்தாங்க. இப்ப கதற ஆரம்பிச்சு அழ ஆரம்பிச்சிருக்காங்க அமெரிக்கா. அதாவது இந்தியாவுடனான பழைய நட்பு அதே போல வர்த்தகம் தொடரணும் அப்படின்னு நம்ம இந்தியா கிட்ட கெஞ்சி கதற ஆரம்பிச்சிருக்காங்க அமெரிக்கா. ஸோ இதனால தற்போது உலக நாடுகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவை பார்த்து கொஞ்சம் பயப்பட்டு மிரளவே ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா கடந்த பல வருஷமா உலகத்தையே ஆட்டி படைச்ச ஒரு வல்லரசு நாடு தான் அமெரிக்கா. அமெரிக்கா இப்ப நம்ம இந்தியா கிட்ட இந்த அளவுக்கு இறங்கி வந்து நீங்க பேச்சுவார்த்தைக்கு வாங்க வாங்க அப்படின்னு சாதாரணமா கேட்டது மட்டும் இல்லாம தற்போது இந்தியா கிட்ட கெஞ்சவும் ஆரம்பிச்சிட்டாங்க அமெரிக்கா. இந்த அளவுக்கு தற்போது உலக அளவுல எந்த நாடுமே அமெரிக்காவை கதற விட்டதில்ல, ஒருபோதும் அமெரிக்காவை இப்படி ஏங்க விட்டதில்ல, அழக்கடிச்சு அழக்கடிச்சு அவங்கள கதறி அழ விட்டதும் கிடையாது. முதல் முறையா உலக அளவுல நம்ம இந்தியா தான் அமெரிக்காவை இந்த மாதிரி அவங்கள, அதாவது அமெரிக்கா அவங்க செஞ்ச அந்த செயலுக்கு பலனை அனுபவிச்சே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அமெரிக்காவை தொடர்ந்து புறக்கணிச்சுக்கிட்டு நம்ம இந்தியா நேரா நாங்க போற பாதையில நேரா போறோம் அப்படின்னு நரேந்திர Modi அவர்கள் எடுத்த அந்த முடிவுல தீவிரமா நேரா அவர் பயணிச்சுக்கிட்டே இருக்காரு. இது அமெரிக்கா முக்கியமா Trump அவங்களுக்கு தொடர்ந்து பாத்தீங்கன்னா அடுத்தடுத்து அவங்க எடுக்கிற எல்லா முயற்சியிலுமே பின்னடைவாக ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா நம்ம இந்தியா தொடர்ந்து பாத்தீங்கன்னா வளர்ச்சி பாதையை நோக்கி போற எல்லா முயற்சியிலுமே தற்போது நரேந்திர Modi அவர்கள் ஈடுபட ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இதனால அமெரிக்கா தொடர்ந்து பாத்தீங்கன்னா அவங்க கதற ஆரம்பிச்சிருக்காங்க, பயப்பட ஆரம்பிச்சிருக்காங்க நம்ம இந்தியாவையும் பார்த்து. ஸோ நரேந்திர Modi அவர்கள் தில்லாகவும் துணிச்சலாகவும் முக்கியமா நம்ம இந்தியாவுக்காக அமெரிக்காவையே எதிர்த்துக்கிட்டு அமெரிக்கா அவங்களே தற்போது நம்ம இந்தியாவை பார்த்து கெஞ்சுற நிலைமையை உருவாக்கியிருக்காரு. இதை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.